ஹாய், வணக்கம் விவோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எல்லாரும் ஹெமில்டனில் இருக்கிற உழவர் சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தையில் வியாபாரம் பார்க்குறவங்க அதிகமான பேர் உள்நாட்டுக்காரங்க. இந்த சந்தை வாரத்தில் ஒரு நாள், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் தான் இருக்கும். இந்த சந்தையில் அவங்க தோட்டத்தில் உள்ள காய்கறி அந்த மாதிரி வந்து விற்கிறாங்க. அது போக வீட்டில் செய்கிற ரொட்டியிலேருந்து மற்ற பொருட்களையும் விற்கிறாங்க. இதுக்கு முந்தின வீடியோவில் ஒட்டாரா சந்தையை பார்த்துருப்பீங்க. அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதோட லிங்க் வந்து கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. எல்லாரும் வாங்க, வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். என் பேரனுக்கு தர்பூசணியும் சோளமும் பிடிக்கும். அதனால் இவங்ககிட்டேருந்து அந்த செடியை விலைக்கு வாங்குகிறோம். இங்கே வந்து பாப்கார்ன் செஞ்சு விற்கிறாங்க. பாப்கார்னை ருசி பார்க்குறதுக்கு ஒரு சின்ன கப்பில் கொடுக்குறாங்க. கேரட் அழகாக இருக்கு, அது சோப் கேரட் பாரு. இவங்க வந்து பல விதமான நாட்ஸ் வச்சுருக்காங்க, அதாவது பருப்பு வகைகள். இங்கே நவீன முறையில், அதாவது கார்டு மூலியமாக காசு கட்டுறாங்க. சில உணவை வாகனத்திலே வச்சு விற்கிறாங்க. இதில் மாமிச வகைகள் விற்கிறாங்க. இது ஹலால் முறை இல்லை. இந்த மார்க்கெட்டில் பொருட்களும் குறவாக இருக்குது, வாடிக்கையாளர்களும் கம்மியாக இருக்காங்க. இந்த வெள்ளைத்தண்டு கீரை இந்த ஊரில் பிரபலமானது. சில்வர் பீட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மூடு கீரை வந்து ரெண்டு டாலர். இந்த கீரை பேர் வந்து கேல். இந்த கீரையை நான் இதான் மொதல் வாட்டி பார்க்குறேன். எனக்கு வந்து இந்த கீரை எப்படி சமைக்கிறதுன்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா எனக்கு காமெண்டில் சொல்கிறீங்களா? இது வந்து குட்டி பீட்ரூட். இதை எப்படி சமைக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த மல்லிக்கீரை பழசாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு கெட்டு ரெண்டு டாலர். இந்த பெண் பல விதமான ருசியில் சீஸ் விற்கிறாங்க. இந்த சீஸ் எல்லாம் அவங்க வீட்டில் தயார் பண்ணது. எனக்கு ஒரு துண்டு கொடுக்குறாங்க ருசி பார்க்குறதுக்கு. இந்த சீஸில் மேற்கத்தியர்களோட பைசஸ் போட்டிருந்தாங்க. அந்த ருசி எனக்கு பிடிச்சிருந்ததுனால நான் ஒரு துண்டு வாங்கினேன். இந்த போத்தலில் இருக்கிற பொருள்லேருந்து பல விதமான காய்கறிகள் பல ருசியில் ஊற வச்சுருக்காங்க. இதெல்லாம் வீட்டில் தயாரிக்கப்பட்டவை. இந்த ஊற வச்ச பொருட்களை நம்ம ருசி பார்த்து வாங்கிக்கலாம். என் மகளும் வெட்டி வச்ச துண்டை எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு ஒன்று வாங்கினாங்க.
இந்த காளான் பண்டல் வந்து முப்பது டாலர். வீட்டில் கொண்டு போய் நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து வீட்டில் செஞ்ச ரொட்டி வீகன் முறையில் செஞ்சுருக்காங்க. பல விதமான ருசியில் இருக்குது. அதை வந்து மகள் வாங்கிட்டுருக்காங்க. இங்கே வாங்குகிற சாப்பாட்டு பொருட்களை இங்கே போட்டிருக்க மேசையில் உட்காந்து நம்ம சாப்பிட்லாம். இந்த சேரி வந்து நம்ம ருசி பார்க்குறதுக்காக வச்சுருக்காங்க. அரை கிலோ வாங்கினோம்னா இருபது டாலர், ஒரு கிலோனா முப்பத்தெட்டு டாலர்னு சொன்னாங்க. மக வந்து ஒரு கிலோ வாங்குது. பீட்ரூட் கீரையோடு விற்கிறாங்க. இது லெவெண்டர் பூ. இதில் ஐஸ்கிரீம் செய்கிறாங்க, சோப்பு சமையலுக்கும் பயன்படுத்துகிறாங்க. குச்சி மாதிரி இருக்கிறது பூண்டோட பூவு. பூண்டு ஒரு பீஸ் ரெண்டு டாலர். இந்த இது வித்தியா வித்தியாசமாக இருக்குது, நரம்பு நரம்பா.
இது வந்து சே சேவாய் சேவாயின்னு சொல்லுவாங்க இந்த கேபேஜ்.
இலைய பார்த்து தொட்டு பாரு, அவ்வளோ மொத்தமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்மா, வேற மாதிரி உள்ள கேபேஜ் இது. விதவிதமாக இருக்குல்லம்மா கேபேஜ் வெரைட்டியில்.
இல்லை, இது நான் அன்னைக்கு தான் பார்க்குறேம்மா.
இல்லையே, நான் நிறைய வாட்டி நியூசிலாந்தில் நீ இருக்குமா இது?
ஓ, நான் ஆனால் இந்த மாதிரி வெளியே உள்ள தோலை இப்போ தான் பார்க்குறேன். இந்த மாதிரி என்ன விலையோ?
தெரியல, கேட்க. How much are these? Are your Savoy? Four dollars. நாலு வெள்ளிமா.
பல விதமான ஊறுகாவும் ஜாமும் விற்கிறாங்க. இங்கே அவங்களுக்கு தேவையான ஸ்பைசஸ் விற்கிறாங்க. இங்கே வந்து பச்சையாக சாப்பிடக்கூடிய சேலட் கீரைகளை விற்கிறாங்க. நம்ம ஸ்டைலில் இது வரைக்கும் ஹெமில்டன் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டை பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி. கொஞ்சம் இருங்க, இந்த மார்க்கெட்டில் என்ன வாங்கணுங்கிறத என் பேரன் சொல்ல போகிறான்னா கொஞ்சம் கேளுங்க.
ஃபார்மர்ஸ் மார்க்கெட்ல இருக்க
ஃபார்மர் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் இருக்கோமா? அங்கே என்ன வாங்கணும்?
பாப்கார்ன், ரொட்டி, um குக்கி,
ஆ ஆ ஆ
um கிம்ச்சி, ஆரஞ்சு பழம், அப்புறம் um உருளைக்கிழங்கு, அப்புறம் கீரை, மீட்,
கிம்ச்சி, ஆரஞ்சு பழம், உருளைக்கிழங்கு, கீரை, பீட்ரூட், அப்புறம் வேற சீஸ் நன்னி ஒன்று வாங்கினேனே, சீஸ்.
ஆ சீஸ், நான் சீஸ்,
பாப்கார்னில் என்ன போட்டிருந்தாங்க?
ஆம் ஆம் உப்பு, அப்புறம் சீனி.
நல்லா இருந்துச்சா?
ஆமாம்.
ம். அப்புறம் இன்னொன்று என்னமோ வட்டமாக சாப்பிட்டீங்களா, அது என்னது? குக்கீஸா?
ஆ
அது அதில் என்ன இருந்துச்சு? என்ன ருசி போட்டிருந்தாங்க?
ஆம் சாக்லேட், அப்புறம் சீனி.
சீனி.